அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறனும் வாழ்க்கை நிலையும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரமானது ரொம்ப பிரகாசமான நட்சத்திரம். இன்னும் 20 நட்சத்திர கூட்டங்கள் சேர்ந்தது இன்னும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரமானது கணங்களில் மனுஷ கணங்களுக்கும், மிருகங்களில் நாய் என்ற மிருகத்திற்கும், விருஷங்களில் செங்கா என்ற மரத்திற்கும், பட்சிகளில் அன்றில் என்ற பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ராகு அதிபதி, ஈஸ்வரன் அதிதேவதை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டக்காரர்கள்னு சொல்லணும். எந்த விஷயத்தையும் வந்து பெருசாக எடுத்துப்பாங்க, சின்ன விஷயத்தையும் கூட பெருசாக காட்டிக்குவாங்க. ஏன்னா அந்த ராகுவோட தன்மையே அதுதான். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆசார சீலர்களாகவும் வியாபாரம் செய்வதில் நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கும் ஆற்றல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க நல்லதே செஞ்சாலும் மக்கள் மனசில் வந்து சில நேரத்தில் இடம் பிடிக்க மாட்டாங்க. கெட்டவங்களாவே மற்றவங்களுக்கு வந்து தோற்றம் அளிப்பாங்க சில பேர். இவங்களோட நடத்தையும் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து சிறப்பாக இருக்காது, கொஞ்சம் நடத்தை குறைவாக இருக்கும். சுற்றி உள்ளவங்கள சில நேரத்தில் மிகவும் தொல்லைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. பேச்சாற்றல் மிக அதிகம் கொண்டவங்களாகவும் அதிக கர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ராகுங்கிற கிரகம் இவங்களுக்கு வந்து 6, 8, 12ஆம் இடத்துல இருந்தனாக்கா அதிகமான பாவ காரியங்களை செய்வாங்க. ஒற்றைப்படை வீடுகளில் அந்த ராகு இருந்தாக்க ரொம்ப ஞானவானம், ரொம்ப பிரமிக்கத்தக்க விஷயங்களை வந்து எளிதாக செஞ்சு முடிப்பாங்க. தில்லு முள்ளு திருவாதிரைன்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்படின்னா இவங்க ரொம்ப தில்லு முள்ளு பண்ணுறவங்களான்னா தில்லு முள்ளு பண்ணுறவங்க தான். எந்த அளவுக்குன்னாக்கா ராகு எப்படி ஜாதகத்தில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்து அந்த அளவுக்கு அவங்க தில்லுமுள்ளு பண்ணுறவங்களா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசி. மிதுன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உபய ராசி. அதனால் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் பேசி முடிவுக்கு கொண்டுகிட்டு வரும் ஆற்றல் வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ரொம்ப வளவளன்னு நீண்ட நாளாக இழுத்துட்டு கிடக்கிற விஷயத்த கூட இவங்க பேசி அந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர ஆற்றல் இவங்கள்ட்ட இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நவாம்சத்தில் தனுசு ராசி விடும். அந்த தனுசு ராசிக்கு குரு அதிபதிங்கிறதுனால குருவோட சாரத்தில் இவங்க இயங்குவாங்க.
தயால சிந்தனை கொண்டவங்களாகவும் தெளிந்த அறிவு பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபம் அதிகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. கணக்கு விஷயங்களில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. விகார குணம் கொண்டவங்கன்னு நம்ம சொல்லலாம். சாதாரண விஷயங்களையும் பெரிய லெவலில் பேசும் ஆற்றல் கொண்டவங்கன்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் தெளிந்த அறிவு கொண்டவர்களாகவும் முன்கோபம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மகர ராசியில் நவம்சம் அமைஞ்சிருக்கும். இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி. சனியோட சாரத்தில் இவங்களுடைய தன்மை இருக்கும். பிறரை கஷ்டப்படுத்தும் சுபாவம் கொண்டவங்களாகவும் அந்த கஷ்டப்படுறதை பார்த்து ரசிக்கும் தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதிக பேச்சாற்றல் கொண்டவங்களாகவும் கலைகளில் அதிக பற்றுதல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்க சொல்கிறத புரிஞ்சிக்காத இவங்களாவே ஒரு விஷயத்தை அனுமானம் பண்ணி அதில் ஒரு முடிவு எடுத்துருவாங்க சில நேரத்தில். ஆனால் இவங்க மிகுந்த துணிச்சல் உள்ளவங்க. திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சனியோட சாரத்தில் தான் இயங்குவாங்க. அவங்க வந்து கும்ப ராசி நவம்சமாக விழுந்திருக்கும். முரட்டு சுபாவம் உள்ளவங்களாகவும் மூக்கத்தனம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. பாப காரியங்கள் செய்ய இவங்க தயங்க மாட்டாங்க. பிறரை பற்றி இகழ்வாக பேசும் தன்மை உள்ளவர்களாகவும் உடலில் நோயுடன் அழுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு ஆணித்தரமாக பேசும் வல்லமை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இது இந்த கெட்ட பலன்கள்லாம் ராகு என்கிற கிரகம் சனிங்கிற கிரகம்லாம் கெட்ட இடத்துல இருக்கவங்களுக்கு தான் இது நடக்கும். ராகு சனிலாம் நல்ல இடத்துல இருந்தனாக்க இவங்களுடைய குணாச்சாரமே அப்படியே மாறி இருக்கும். ரொம்ப புத்திமானவராகவும் அறிவாளியாகவும் பாபஸ் காரியங்களில் குறைந்து ஈடுபாடு உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. திருவாதிரை நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மீன ராசி நவம்சமாக விடுறதுனால தர்ம செய்தியில் அதிகமான ஆர்வம் உள்ளவங்களாகவும் பொதுமக்கள் சேவையில் ஈடுபாடு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இறையருள் அதிகம் பெற்றவங்கன்னு சொல்லலாம். ஆன்மீக பாதையிலேயே அதிகமாக செல்லும் நபராக இருப்பாங்க. பண்புள்ள ஒரு சில மனிதர்களிடம் இவங்க நேசம் பாராட்டுவாங்க. கணிதத்தில் திறமையாகவும் இருப்பாங்க. இந்த கணித அறிவு வந்து திறமையாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்கிறதுனால எல்லோரும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்க வேணாம். புதன்கிற கிரகம் இவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தாங்க தான் அந்த கணித அறிவில் ரொம்ப திறமையாக விளங்குவாங்க. புதன் கெட்டவங்களுக்கு கணிதம் குறைவாக தான் வரும். அதனால் இது பொதுவான பலன்தான். திருவாதிரை நட்சத்திரத்தோடைய பொதுவான குணாதிசயம் எண்ண ஓட்டம் தான் இது. சில கிரக தொடர்புகளால் சில எண்ண ஓட்டங்கள் மாறலாம். அதை நம்ம ஜாதகத்தை வச்சு தான் முழுசாக கண்டுபிடிக்க முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ராகு திசை 18 வருஷம் வரலையும் ராகு திசை மொத்தம். அதில் கற்பச்சலுக்கு தகுந்த மாதிரி 10 வருஷம் 8 வருஷம் இப்படி இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு அடுத்தது குரு திசை ஆரம்பிக்கும். இந்த குரு என்ற கிரகம் வந்து இவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும் இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது சனி திசை. குரு சனிங்கிற கிரகம் இவங்க ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் வீட்டுகளில் தொடர்பாகாத, 6, 8, 12ஆம் வீட்டில் இல்லாத, 6, 8, 12ஆம் வீட்டில் இருக்கும் கிரகத்திற்கு நட்சத்திர சாரம் கொடுக்காம இருந்தாக்க ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இல்லைன்னாக்க குரு சனிலாம் கெட்டுச்சுனாக்க இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை நம்ம ஜாதகத்தை பார்த்தா முடிவு செய்யணும். இது வந்து திருவாதிரை நட்சத்திரத்தின் பொதுவான குணாதிசயம் தான் இது.